Hi, hello friends, welcome to Sri A R R Villas. So இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்சிஆர் பிளாட்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா எங்கே இருக்குது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட், அதாவது one road, forty feet road and then thirty feet road and then twenty feet road இருக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்டான ஒரு ராயலான ஒரு அடுத்த அண்ணா நகர்ல நீங்க ஸ்டே பண்ற அளவு இருக்கக்கூடிய ஒரு சைட்டு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம கோயம்பேடு பக்கத்துல இருக்கக்கூடிய அண்ணா நகர், அந்த பாடி, அந்த முகப்பேரு, இந்த சர்க்கிள் இருக்கக்கூடிய இடம்லாம் எந்த அளவு ஒரு ஒரு அப்ரிசியேஷன் அந்த ஒரு லேண்ட்மார்க்கா இருக்கோ, அதே மாதிரி இப்போ நமக்காக வரக்கூடிய ஒரு நியூ பஸ் ஸ்டாண்ட் நம்ம கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட், வண்டலூர் ஜூக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு சைட் வந்து நமக்கு கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய வாய்ப்புங்க. ஸோ இந்த சைட்டை பத்தி மேலும் டீட்டெயிலா